சகல கலாவல்லி மாலை அப்படிங்கிற பகுதி. இந்த பகுதியை மாணவர்கள் அன்றாடம் பாராயணம் பண்ணலாம். என் பையன் படிக்க முடியாதுங்கம்மா, என் பையனுக்காக நான் படிக்கலாமா அப்படின்னு கண்டிப்பா பெற்றோர்கள் ஒரு சிலர் கமெண்ட்ல கேட்பீங்க. குழந்தைங்களை படிக்க சொல்றது தான் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி என் பிள்ளைங்க படிக்கவே முடியாது, படிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னா பெற்றோர்களும் படிக்கலாம், தவறில்லை. இந்த பத்து பாடல்களையும் எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த பாடலை உங்களுக்கு தர்றேன், அதை போய் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இதை அன்றாடம் படிங்க. கல்வியில நிச்சயமா உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். சகல கலாவல்லி மாலை எப்படி படிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெண் தாமரைக்கு அன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ளத்தன் தாமரைக்கு தகாது கொலோ? சகம் ஏழும் அழித்து உண்டான் உறங்க, ஒழித்தான் பித்தாக.